Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி மனைவி கணவன் அடிச்சிருப்பாங்க. அது நல்லா லட்சக்கணக்கில் வியூஸ் போயிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டிருப்பாங்கன்னு வச்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வியூஸ் கம்மியாயிருக்கு. அப்புறம் கணவன் மனைவி உட்காந்துட்டு ஆலோசனை பண்ணியிருப்பாங்க, ஐயோ இந்த வருமானம் நம்மளுக்கு பத்தாது, நாம் நார்மல் வீடியோ போட்டால் நம்மளுக்கு வியூஸ் போக மாட்டேங்குது, பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் அப்படின்னு தான் போகுது, லட்சக்கணக்கில் வியூஸ் போகணுன்னா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, என்னை இவ அடிக்கிற மாதிரி அடி, ஆனால் அடிக்க அடிக்க மாட்டாங்க, அடிக்கிற மாதிரி அடிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம லட்சக்கணக்கில் வியூஸ் போகும் அப்படின்ட்டு ஆலோசனை பண்ணி ஸ்கிரிப்ட் உருவாக்கி வீடியோ போட்டிருப்பாங்க. இதெல்லாம் யாருன்னு தெரியுங்களா? மான மரியாதைலாம் ஒழுக்கமில்லாத வீடியோ போடுற தம்பதிகள்னால் நம்ம இளவரசன் காயத்ரி அவங்க தான். அதாவது நாலு நாளைக்கு முன்னாடி கணவன் அடிச்சிருப்பாங்க, ஒப்புக்கு சப்பாத்த அடிச்சிருப்பாங்க, எல்லோரும் நம்பியிருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரலைன்னா பிஞ்சு போயிரும் டைட்டில் டைட்டில் கச்சிதோ இந்த மாதிரி டைட்டில் யாரும் போட மாட்டாங்க. இப்போ வந்து மறுபடியும் வந்து பயங்கரமான ட்ராமா, பக்காவான ட்ராமா. ஆனால் இந்த ட்ராமா பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அவங்க சப்ஸ்கிரைபர் நம்பிடுவாங்க, உண்மையிலும் நம்பிடுவாங்க. அவங்க எதை போட்டாலும் நம்பிடுவாங்க. அதுதாங்க அவங்க சப்ஸ்கிரைபரு. ஆனால் இவங்களுக்கு மான மரியாதை எது இருக்குன்னாட்டா அதெல்லாம் சுத்தமாகவே கிடையாது. எதனால் நான் இதை சொல்கிறேன்னா, அதாவது நாலு நாளுக்கு முன்னாடி மருந்து குளிக்கலின்ட்டு நாலு அப்பா போய் போயிருப்பாங்க மனைவி கணவனை. இன்றைக்கி கணவர் அடிக்கலை கையோங்கிறது இந்த அம்மா அப்படி தாங்கி பிடிக்குது. ஆனால் அது வீடியோ எடுக்கிறது யாருன்னு தெரியல, அவங்களுக்கு தான் பாராட்டு. அப்படி ரசிச்சுட்டு வீடியோ எடுப்பாங்க. வீடியோ எடுக்கிறது ஒரு வேளை நம்ம காயத்ரி அம்மையாரோட அண்ணனாக தான் இருக்குது. ஆனால் அந்த அம்மா பொய் பேசிக்குது, அம்மா வீட்லேயே இல்லையாம்மா, அண்ணன் வேலைக்கு போயிருக்கிறாங்கம்மா. ஆனால் வீடியோ மட்டும் எடுக்கிறது யாருன்னு தெரியல. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு வலைதளத்தில் நாடகம் போட்டு மக்களை ஏமாற்றிட்டு பித்தலாண்டம் போட்டு வருமானம் பார்க்குறதுல இவங்களை மிஞ்சருக்கு யாருமே கிடையாது. வரலைன்னா பிஞ்சு போயிடும். அதில் ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க, போலீஸ் போங்க, வைலன்ஸ் கம்ப்ளைண்ட்டு, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க, காயத்ரி அம்மையார் அவங்க வீட்டுக்கு போகாதீங்க, இவன் திருந்த மாட்டான். இவங்களை போலீஸ் இல்லைங்க, இராணுவமே வந்தாலுமே இவங்க நாடகத்தை இப்போ மட்டுமில்லை எந்த காலத்துலையும் நிறுத்த போகிறதில்ல. ஏன்னா இனி ஆயுத பூஜை, தீபாவளி இதெல்லாம் வருதில்ல. இதெல்லாம் வர்றதுக்கு என்ன வேணும்? மணி வேணும். மணி வேணுறதுக்கு இவர் உழைக்க மாட்டார், அந்த அம்மா உழைக்காது. அப்போ எப்படி கா காசு சம்பாதிக்கிறதுனா, அப்போ வந்து வலைதளத்தில் உட்காந்து ட்ராமா போட்டு எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் இலவச வருமானம் எப்படி பார்க்குறது? இந்த மாதிரி நாடகம் போட்டு குடும்ப சண்டையவை கெட்ட வார்த்தை பேசிட்டு தண்ணி போடுறது, அப்புறம் ரெண்டு பேர் புருஷன் பொண்டாட்டி இது வந்து வலைதளத்தில் உட்காந்துட்டு என்னை கொடுமைப்படுத்துகிறாருங்க, அவர் என்னை கொடுமைப்படுத்தாது, இவர் எங்கள் வீட்டுக்கு வரதில்லை, இதெல்லாம் போட்டால் தான் இவங்களுக்கு வியூஸ் போகுது. நார்மலாக நல்ல வீடியோ போட்டால் பத்தாயிரம் இருபதாயிரம் வியூஸ் போனால் இவங்களுக்கு எத்தனை டாலர் வரும்? நாலு டாலர் அஞ்சு டாலர் அது வரும். அப்புறம் அவங்க அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, அது கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது டாலர் வந்திருக்கு. ஆனால் இந்த வீடியோவை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மினிமம் ஒரு நாற்பது டாலர் வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னா இப்போ வரைக்கும் எண்பதாயிரம் வியூஸ் போயிருக்குது. இன்னும் இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் வியூஸ் போகுது. ஆனால் அவங்க சப்ஸ்கிரைபர் தான் எத்தனை நாள் முட்டாளாக இருப்பாங்க எனக்கு தெரியல. எந்த வீடியோவில் போட்டாலும் நம்புகிறாங்க. இவங்க போடுறது பூரா நாடகம் ட்ராமா நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஆனால் அவங்க வந்து அப்படியே பார்த்து ரசித்து கமெண்ட்டு கமெண்ட் பண்ணுறாங்க. கமெண்ட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு வீடியோ போட்டால் நாம தான் நார்மலாக அண்ணா அடிக்காதீங்க, அண்ணா சேர்ந்து வாழுங்க, அதான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க போடுறது முழுக்க முழுக்க போடுற ட்ராமா தான். ஏன் நான் இது ட்ராமான்னே, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு அன்றைக்கி சண்டை வந்து லைவ் வீடியோ போடும்போது இளவரச கண்ணில் கண்ணில் தண்ணி வரல, தண்ணி வர மாதிரி அத்தை நான் இனிமேல் கரெக்டாக வேலைக்கு போயிடுறேங்க அத்தை, இந்த வீடியோ பார்த்து எனக்கு கண் கலங்குது, ஏன்னா காயத்ரி என் கூட வந்து வாழ சொல்லுங்கள், நான் வேலைக்கு போகிறேங்க, இனிமேல் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து நாள் ஃபுல் தண்ணி. அப்புறம் இவங்க வீட்டில் வந்து மருந்து ரெண்டு நாள் குடித்தார். அவங்க வீட்டில் போய் வந்தால் வா, வராட்டி போ, ஒழுக்கமாக வந்து இரு அப்படின்னு வீடியோ போட்டிருப்பாங்க. நேற்று பிஞ்சு போயின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. இதுதான் ட்ராமாங்கிறதுங்க. அதாவது கண்டென்ட்டு எந்த மாதிரி கண்டென்ட் உருவாக்குறதுன்னு இவங்களை மிஞ்சிருக்க யாரும் கிடையாது. என்ன கண்டென்ட்னா மான மரியாதை ஒழுக்கமெல்லாம் விட்டு போட்டு கணவன் மனைவி சண்டை பிடிக்கிற கண்டென்ட்டு. எந்த ஃபேமிலி யூடியூபருமே நீங்கள் பார்க்க முடியாது. ஒருத்தன் கூட எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்குங்க, அடுத்த வீட்டை எட்டி பார்க்குற வழக்கம் எனக்கு எனக்கு இருக்குதான்ட்டு ஒரு கேவலமான க ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்கேன். அவனுக்கு ஒரு பதில் கொடு. அடுத்த வீட்டை எட்டிக்கு பார்க்குற வழக்கம் கிடையாதுங்க. வலைதளத்தில் ஒழுக்கம் இல்லாமல் மான மரியாதை இல்லாமல் வீடியோ போட்டால் பேசத்தான் செய்வாங்க. நான் மட்டும் பேசலைங்க. சினி கழுகுன்னு ஒரு சேனல் டெய்லி வந்து ஷார்ட்ஸ் வீடியோலும் சரி வீடியோலும் சரி கழுவி கழுவி ஊற்றிக்கிறா. அப்புறம் சைலண்ட்டுன்னு ஒரு சேனல், அவனோட சேனலையும் போய் பாருங்க, ரொம்ப கேவலமாக கழுவி ஊற்றிக்கிறா. என்ன கா என்ன காரணம்னா இவங்களுக்கு எந்த இடத்துலையுமே உழைச்சி வருமானம் பார்க்குறது கிடையவே கிடையாது. பூரா சண்டை பிடிக்கிறது, புருஷன் பொண்டாட்டி சண்டை பிடிக்கிறது, அதையும் வந்து வீடியோ வெளியிடுறது. அப்புறம் கேட்டால் ரியாலிட்டி சேனலாமா. என்ன ரியாலிட்டி சேனல்? ரியாலிட்டி சேனல்னால் இந்த சண்டை பிடிக்கிறது ஒன்று தான் இருக்குது இருக்குதா? அப்புறம் இளவரச பொய்யை பேச மாட்டார் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் ஒரு பொண்ணு கூட டச்சப்பில் இருக்கிறவங்க அவங்க மனைவியே சொல்லியிருக்கிறாங்க. எந்த இடத்துலையுமே மனைவி இதை பற்றி இப்போ இப்போ வரைக்கும் பேசல. அன்றைக்கி ஒரு நாள் பேட்டி கொடுத்தாங்க. இளவரசர் ஒரு உண்மைவாதிய உண்மைவாதியாக இருந்தால் நான் வந்து இன்னொரு பொண்ணு கூட டச்சப்பில் இருக்கேங்க, அதை பற்றி பேச வேண்டியதானா? அதெல்லாம் பேச மாட்டார். அவரை மாதிரி ஒரு ஹரிச்சந்திரன் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. மொத்தத்தில் வலைதளத்தில் இவங்க மாதிரி ஒரு ஒஸ்ட்டான சேனலு எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒஸ்ட்டான சேனல் சொல்லிவிட்டு யூடியூப்பில் அவார்டு கொடுத்தா முதல் அவார்டு இவங்களுக்காக தான் இருக்கும். என்ன காரணம்னா இவங்க போடுறது பூரா பித்தலாட்டம் நாடகம்தான். அதையும் வந்து மக்களை நம்ப வச்சு மக்களை வந்து இழுத்து வியூஸ் ஒரு பேரில் வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அவர் பொங்கு வாங்குவார், என்னது பெரிய ஆளாக்காதீங்க சிறிய ஆளாக்காதீங்கன்னு பொங்கு வாங்குவார். மொத்தத்தில் வந்து யூடியூப்பில் நல்ல நல்ல வீடியோ இருக்குது, நல்ல நல்ல ஆன்மீக வீடியோ இருக்குது. ஆனால் என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு நான் ஒரு காலத்தையும் சொல்ல மாட்டேன். நிறைய ஃபேமிலி யூடியூப் சேனல் இருக்குது, அதெல்லாம் போய் பாருங்கள். எப்படியெல்லாம் வீடியோ போடுறாங்க, எப்படியெல்லாம் வந்து இருக்கிறாங்கன்னு. ஒரு சிலர் பார்ட் டைமாக யூடியூப் சேனலில் வீடியோ போட்டு வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. நிறைய ஃபேமிலி யூடியூப் சேனல் இருக்குது. ஆல்ரெடி நான் சொல்லியாச்சு. சங்கவி தினேஷ், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்தியா குட்டி, இதெல்லாம் கோபி சுற்று வட்டாரத்தில் இருக்கிற சே சேனல் தான். மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் எடப்பாடி பிரச்சனையை விட நம்ம இளவரசன் பிரச்சனை தான் அவங்க சப்ஸ்கிரைபுக்கு இன்னும் பெருசாக இருக்குதாட்டு இருக்குது. மொத்தத்தில் இந்த ஆளோட சேனல் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, முழுக்க முழுக்க பா பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப சண்டை மையமாக வச்சு தான் கிட்டத்தட்ட நாற்பது நாள். ஒரு சிலர் ட்ராமா முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்போ இளவரசனுக்கு கோபம் வந்திருக்கு, ஐயையோ இப்படி நாம் முடிவுக்கு வந்துருச்சுன்னா நாம் எப்படி சம்பாதிக்கிறது, நாம் வந்து வருமானம் பார்க்கணுன்னா இனி தீபாவளி வருது, பட்டாசு வாங்கணும், துணி வாங்கணும், ஆயுத பூஜை இருக்குது, பூ மாலையெல்லாம் வாங்கணும். இதெல்லாம் வாங்குகிற காசு எப்படின்னா நாம் எந்த இடத்துலையும் வேலைக்கு போகிறதில்ல. அப்போ மறுபடியும் வந்து நாம் வந்து புருஷன் பொண்டாட்டி சண்டை பிடிச்சி மையமாக வச்சுட்டு இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு வீடியோ போட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு லட்சக்கணக்கில் வருமானம் வரும். நாம் எப்பவும் போல் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் எப்பவும் போல் இதுதாங்க சமையல் கட்டு, இதான் நாங்கள் த சாப்பாடு செய்கிறோம், எங்கள் குழந்தை இப்படி தான் விளையாடுதுன்ட்டு எப்பவும் போல் ஒரு ரெண்டு மாதம் கழித்து வீடியோ போட்டால் நம்மளுக்கு பரவாயில்ல. ஆனால் இப்போதைக்கு இந்த ட்ராமா முடிவுக்கு வரக்கூடாதுன்ட்டு இளவரசன் காயத்ரி உட்காந்து பேசி ஒரு முடிவு எடுத்து பக்காவான வீடியோ போட்டிருப்பாங்க. அந்த அம்மா வீடியோ ஆன் பண்ணி வச்சுருக்கு. அந்த வீடியோ எடுக்கிறதாருன்னு தெரியல, அவர் வர்றாரு. ஆனால் கையோங்கிறது கை அடிக்கிறது இல்லை, கையோங்கிறது அதாவது அடிக்க அடிக்கிறது இல்லை, அப்படியே தாங்கி நிற்கிறாங்க. இதுதான் இவங்களுக்கு வலைதள பித்தலாட்டம் ட்ராமாங்கிறது. மொத்தத்தில் இவங்க சேனலில் பார்த்தீங்கன்னா சண்டை வீடியோ மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவும் கிடையாது. கெட்ட வார்த்தை பேசிட்டு போடுறது, தண்ணி ஓடுறது வீடியோ. மொத்தத்தில் ஒழுக்கமில்லாத சேனல்னால் இவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுக்கலாம். ஆனால் அதையும் சப்ஸ்கிரைபர் நம்புறாங்க பாரு, அதை தான் சொல்லணும். சப்ஸ்கிரைபர் இன்னும் எதை வேணால் நம்புவாங்க, அதுதான் அவங்க அடிக்டான சப்ஸ்கிரைபர். மொத்தத்தில் நல்ல நல்ல வீடியோ பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி ஒர்ஸ்டான சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உங்களை காரி துப்பிடுவாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.